الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்துகள் உள்ளடங்கியிருக்கும் அத்தியாயம் சூரத்து சஜதாவாகும். அதனுடைய 7வது வசனம் முதல் ஓதி காண்பிக்கப்பட்டது. அவ்வசனங்களிலே அல்லாஹு தாலா எதனை குறிப்பிடுகின்றான் என்பதை வெளிப்படையாக தெரிந்து கொண்டு பின்னர் அதனுடைய தஃசீருடைய சில குறிப்புகளை கவனிப்போம். அல்லதி அஹ்சன குல்ல ஷைஇன் ஹலகஹு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் அனைத்து பொருள்களையும் அவன் அழகான முறையில் படைத்திருக்கிறான். வபதஅ ஹல்கல் இன்சானி மின் தீன், மனிதனின் படைகோலத்தையும் களிமண்ணிலிருந்து அவன் படைக்க ஆரம்பித்தான். ثم جعل نسله من سلالة من ماء مهين, பின்னர் அற்பத்துளியாகிய இந்திரியத்திலிருந்து அம்மனிதனின் சந்ததியை அல்லாஹ் ஆக்கினான். சும்ம சவ்வாஹு வனஃபக ஃபீஹி மின் ரூஹிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணினால் படைத்து அதனை சமப்படுத்தி தன்னுடைய ரூஹிலிருந்தே அதில் ஊதினான். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா, உங்களுக்கு கேட்கின்ற, பார்க்கின்ற, சிந்திக்கின்ற ஆற்றல்களை எல்லாம் ஆக்கினான். கலீலம் மா தஷ்குரூன், இருப்பினும் உங்களில் நன்றி செலுத்துபவர்கள் மிகவும் குறைவானவர்களே என்பது அவ்வசனங்களுடைய வெளிப்படையான கருத்தாகும். அல்லாஹு தாலா மேற்கண்ட வசனங்களில் எதனை அறிவிக்கின்றான் என்றால், உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களையும் அவன் அழகாக ஆக்கினான், உறுதிமிக்கதாக ஆக்கினான் என குறிப்பிடுகின்றான்.
ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லதி அஹ்சன குல்ல ஷைஇன் ஹலகஹு என்றால் அஹ்சன ஹல்க குல்லி ஷைஇன், அனைத்து பொருள்களுடைய படைகோலத்தையும் அல்லாஹ் அழகுபடுத்தி இருக்கிறான். கஅன்னஹு ஜஅலஹு மினல் முகத்தமி வல் முஅக்கர், முன்வடிவம் பின்வடிவம் அனைத்தையும் அவனே செவ்வையாக்கி இருக்கின்றான். எனவே உலகத்தில் உள்ள எந்த பொருளின் வடிவமும் அது அற்புதமானது, அழகானது, அமைப்பானது, இவைகளையெல்லாம் ஆக்கியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என சொல்லிவிட்டு, வானங்கள் பூமிகள் போன்றவைகளை ஆக்கியவனும் அவனே என முன்னுண்டான வசனங்களிலே அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, ஷரஅ ஃபீ திக்ரி ஹல்கில் இன்சான், மனிதனை படைப்பது பற்றிய தகவலை சொல்ல ஆரம்பிக்கின்றான். வபதஅ ஹல்கல் இன்சானி மின் தீன், மனிதனின் படைகோலத்தை அவன் இந்திரியத்திலிருந்தே படைக்க ஆரம்பித்தான், மண்ணிலிருந்தே படைக்க ஆரம்பித்தான். அபுல் பஷர், மனித இனத்தின் தந்தையாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மண்ணினால் படைத்தான். எனவே மனித இனத்தின் ஆரம்ப வடிவம் மண்ணினால் ஆக்கப்பட்டதாகும். சும்ம ஜஅல நஸ்லஹு மின் சுலாலத்தின் மின் மாஇன் மஹீன், பின்னர் ஆதமுடைய சந்ததியை அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அற்பமான ஒரு வகை நீராகிய இந்திரிய துளியிலிருந்து அல்லாஹ் உருவாக்கினான். அந்த இந்திரிய துளி மனிதனுடைய முதுகந்தண்டிலிருந்து, ஆணுடைய முதுகந்தண்டிலிருந்தும் பெண்ணுடைய விலாவிலிருந்தும் உற்பத்தியாகக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறுதான் உலகத்தில் மனித கோடியை அல்லாஹ் ஆக்கி கொண்டிருக்கின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக எடுத்த மண்பிடியை சும்ம சவ்வாஹு, அல்லாஹ் அதை செவ்வையாக்கினான், நேர்த்தியாக்கினான். வனபக ஃபீஹி ரூஹஹு, அதிலே தன்னுடைய ரூஹை ஊதினான். அந்த மண்பிடியை உருவமைத்து அதிலே தன்னுடைய ரூஹை அல்லாஹ் ஊதினான். வஜஅலலக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா, பார்க்கின்ற, கேட்கின்ற, சிந்திக்கின்ற ஆற்றல்களை எல்லாம் உங்களுக்கு தந்தான். கலீலம் மா தஷ்குரூன், உங்களில் நன்றி செலுத்துபவர்கள் சுலபமானவர்கள், கொஞ்சமானவர்களே இருக்கின்றீர்கள். அல்லாஹு தாலா மேற்கண்ட நிஅமத்துகளை, அவனுடைய தத்துவங்கள், சக்திகளை ஞாபகப்படுத்தினான். எனவே இவ்வசனங்களுக்கு முடிவாக ஒரு தொகுப்பாக தஃப்சீருடைய உலமாக்கள் பின்வரும் தகவலை சொல்லுகின்றார்கள். ஃபஸ்ஸஈது மனிஸ்தஅமலஹா ஃபீ தாஅத்தி ரப்பிஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ் குறிப்பிட்ட அத்தனை நிஅமத்துகளையும் பெற்றுக்கொண்ட மனிதன் அவைகளை இறை வழிபாட்டுக்காக, அல்லாஹுவின் பொருத்தத்துக்காக எப்பொழுது பயன்படுத்துகின்றானோ அப்பொழுதுதான் அவன் சயீத் என்னும் நல்லவனாக மாறிவிடுகின்றான். எப்பொழுது அல்லாஹ் ஆக்கித்தந்த அந்த நிஅமத்துகளை பாவத்துக்கு பயன்படுத்துகின்றானோ, அல்லாஹுவின் கோபத்துக்குரிய முறையில் பயன்படுத்துகின்றானோ, அப்பொழுது அவன் ஷகியுன், மூதேவியாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அல்லாஹ் தந்த அருள்களை பாவிக்கக்கூடிய நல்லவர்களாக, நன்மைக்கே அவைகளை உபயோகிக்கக்கூடியவர்களாக ஆக்கியருள்வானாக. தொடரும் வசனத்தில் அல்லாஹ் வகாலு, அந்த இணை வைக்கக்கூடிய மக்கள் சொன்ன ஒரு வார்த்தையை குறிப்பிடுகின்றான். அஇதா வலல்னா ஃபில் அர்லி, நாம் பூமியிலே அழிந்து போனதற்கு பின்னர் இன்னா லபீ ஹல்கின் ஜதீத், மீண்டும் புதிதாக எங்ஙனம் நாங்கள் உயிர்ப்பிக்கப்படுவோம், அது எப்படி சாத்தியமானது எனச் சொல்லி மறுமையில் மீண்டும் எழுப்பப்படுகின்ற தகவலை மறுத்துரைக்கின்றார்கள். பல்ஹும் பிலிகாஇ ரப்பிஹிம் காபிரூன். அல்லாஹ் சொல்லுகிறான், இருப்பினும் இப்படிப்பட்டவர்கள் மறுமையில் மீண்டும் அவர்கள் எழுப்பப்பட மாட்டோம் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் இறைவனை சந்திப்பதை நிராகரிக்கக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். நபியே, குல், இவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் என்னும் அந்த மௌத்துக்கு பொறுப்பான மலக் உங்களை மௌத்தாக்கி விடுவான். அல்லதி உக்கிலபிக்கும், அந்த மலக்கு உங்களுக்கு சாட்டப்பட்டிருக்கின்றார். சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜாஊன், பின்னர் உங்கள் நாயனின் பக்கம் நீங்கள் மீட்டப்பட்டே ஆகுவீர்கள் என்று இம்மக்களை பார்த்து கூறுவீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். முஷ்ரிக்குகள் என்னும் இணை வைக்கக்கூடியவர்கள் மௌத்துக்கு பின்னால் மீண்டும் எழுப்பப்படுகின்றதை தூரமாக, வெகு தொலைவில் உள்ளதாக, சாத்தியமற்றதாகவே கருதினார்கள். எப்படி சொன்னார்கள் என்றால், நம்முடைய உடம்புகள் எல்லாம் அங்கும் இங்கும் சிதறுண்டதற்கு பின்னால் பூமியில் பல கோணங்களுக்கும் சிதறுண்டு சென்றதற்கு பின்னால் அஇன்னா லபி ஹல்கின் ஜதீத் அஇன்னா லனஊது பஅத தில்கல் ஹால், இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டதற்கு பின்னால் நாங்கள் மீண்டும் மீட்டப்படுவோமா? அது எப்படி சாத்தியமாகும்? அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றெல்லாம் கருதினார்கள். இதனால் பல்ஹும் பிலிகாஇ ரப்பிஹிம் காஃபிரூன், இவர்கள் தன்னுடைய நாயனை மறுமையில் சந்திக்கின்ற அந்த சந்திப்பை நிராகரிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். எனவே இவர்களை பார்த்து சொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பின்வருமாறு கட்டளையிடுகிறான். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்துல்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கென்றே சாட்டப்பட்ட அந்த மலக்குல் மௌத் உங்களை மௌத்தாக்கியே தீர்வான். இதனுடைய வெளிப்படையான கருத்து என்னவென்று சொன்னால், மலக்குல் மௌத் என்னும் மௌத்துக்கு பொறுப்பான மலக் ஷக்ஸுன் முஐய்யனுன், ஒரு குறிப்பிட்ட நபராவார். வகது சும்மிய ஃபி பாதில் ஆசார், சில தரவுகளிலே அந்த மலக்குல் மௌத்துக்கு நாமம் சூட்டப்பட்டிருக்கிறது பி அஸ்ராயில், இஸ்ராயில் அல்லது அஸ்ராயில் என்று நாம் சொல்லுகின்றோமே அந்த மலக்கு என்பதாக நாமம் சூட்டப்பட்டிருக்கிறது. இமாம் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு மற்றுமுள்ள இன்னும் ஏராளமான தஃசீருடைய உலமாக்கள் மேற்கண்ட தகவல் மிக பிரபல்யமான ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க கருத்தாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த வகையில் தாம் நாங்கள் மலக்குல் மௌத்தை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற மலக்குக்கு அவான்கள் எனப்படும் பல உதவியாளர்கள் இருப்பார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே அவ்வாறு தான் வந்திருக்கிறது. அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மலக்குக்கு அல்லாஹ் பல உதவியாளர்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த உதவியாளர்கள் மனிதர்களுடைய உயிரினங்களுடைய உயிர்களை கலட்ட ஆரம்பிப்பார்கள். அவர்களின் உடம்பிலிருந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கலட்ட உரிந்தெடுக்க ஆரம்பிப்பார்கள். அந்த உயிர் தொண்டை குழியை வந்து அடைந்து விட்டால் மலக்குல் மௌத் என்னும் குறிப்பிட்ட அந்த மலக்கு அந்த உயிரை கைப்பற்றி அவரை மௌத்தாக்கி விடுகின்றார். இது அல்லாஹுடைய ததுபீர் என்னும் ஏற்பாடாகும். உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இந்த நிலைக்கு ஆளாகியே ஆக வேண்டும். உலகத்தில் உள்ள எதுவும் நிரந்தரமற்றது, உலகமே நிரந்தரமற்றது என்பதைத்தான் இங்கு நாங்கள் தெளிவு பெறுகின்றோம். இது தாருல் ஃபனா, அழிந்து போகின்ற வீடாகும். மறுமை என்பது தாருல் பகா, நிரந்தரமான வீடாகும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹய்யுன் கையூம், அவன் நித்திய ஜீவனாவான், அவன் ஒருபொழுதும் அழிந்து போக மாட்டான். எனவே அவனை தவிர உள்ள முழு உலகமும் உலகம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த உலகமே ஒட்டுமொத்தமாக அழிந்து போகக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயங்களைத்தான் இந்த தஃசீருடைய விளக்கங்களினூடாக தெளிவுபடுத்துகின்றார்கள். இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹு தஆலா மலக்குல் மௌத்துக்கு எப்படியான ஒரு நிலைமையை ஏற்படுத்துகின்றான் என்றால், பூமியை சுருட்டி கொடுக்கின்றான். அதாவது ஒரு அகண்டு விரிந்த ஒரு பாத்திரத்தை போன்று சுருக்கி கொடுக்கின்றான், சுருட்டி கொடுக்கின்றான். அதன் மூலமாக மலக்குல் மவுத் யதனாவலு மின்ஹா மதாஷா, எப்பொழுது நாடுகின்றாரோ, எவரை உயிர் பறிக்க வேண்டும் என்று நாடுகின்றாரோ, அது ஒரே நேரத்தில் பலராக இருந்தாலும் சரி, அவருக்கு இஷ்டப்படி அவரை கைப்பற்றுவதற்குரிய அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறான் என்று குறிப்பிடுகின்றார். கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, வல்லாஹி மாமின் பைத்தின் ஃபீஹி அஹதும் மின் அஹ்லி துன்யா, இறைவன் மீது சத்தியமிட்டு சொல்ல முடியும், உலகத்தில் உள்ள எவராவது தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது, இல்லாவ மலக்குல் மவுத் யகூமு அலா பாபிஹி குல்ல யௌமின் சப் அமர்ராத், அவருடைய வீட்டு வாயிலுக்கு முன்னால் மலக்குல் மவுத் என்னும் அந்த மவுத்தை மரணிக்க செய்வதற்கு பொறுப்பான மலக்கு 7 விடுத்தங்கள் அவருடைய முன் வாயிலே நின்று கவனிக்கின்றார். யந்துரு, உற்று நோக்கின்றார். எதனை? ஹல் ஃபீஹி அஹதுன் உமிர ஐயதவஃபாஹு, இந்த வீட்டில் இருக்கின்ற எவராவது மௌத்தாக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வின் கட்டளை வந்திருக்கிறதா என்று உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். எனவே ஒவ்வொருவருடைய வீட்டு வாயிலுக்கு முன்னாலும் அந்த மலக்குல் மவுத் 7 விடுத்தங்கள் இவ்வாறு உற்று நோக்கின்றார். ஒவ்வொரு நாளும் உற்று நோக்கின்றார். எவருடைய உயிரை பறிக்க வேண்டும் என்று இறை கட்டளை வந்திருக்கிறது என்பதை அவதானிக்கக்கூடியவராக இருக்கின்றார். வகௌலுஹு தஆலா சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன், இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். பின்னர் உங்கள் இறைவனின் பக்கம் நீங்கள் மீட்டப்படுவீர்கள். யௌம மஆதிக்கும் வ கியாமிக்கும் மின் குபூரிக்கும் லிஜஸாஇக்கும், கியாமத்து நாள் வந்துவிட்டால் நீங்கள் அடக்கம் செய்யப்பட்ட கபறுகளிலிருந்து கட்டாயமாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். எதற்காக? உலகத்தில் செய்த காரியங்களுக்கு கூலி தருவதற்காக. இன் ஹைரன் ஃபஹைருன் வ இன் ஷர்ரன் ஃபஷர்ருன், நீங்கள் உலகில் செய்த காரியம் நல்லதாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற கூலியும் நல்லதாக அமையும். நீங்கள் உலகில் செய்த காரியங்கள் கெட்டவைகளாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற கூலியும் கெட்டதாக அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே மேற்கண்ட வசனங்கள் எம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடியதாகவும் மறுமை பற்றிய சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சதா காலமும் நாம் மரணத்தை நினைத்தவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதையும், இந்த உலகம் பொய்யானது, போலியானது, நிரந்தரமற்றது என்ற தகவல்களை எல்லாம் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் எப்பொழுதும் மௌத்தை நினைத்தவர்களாக, மறுமையை நோக்கமாக கொண்டவர்களாக வாழச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.